நரேந்திர மோடி அவர்கள் அவர் ஆறு தடவை இல்லை ஆயிரம் தடவை வந்தாலும் பிஜேபிங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை udhayanidhistalin அவர்கள் ஒரு டைரக்டாக வந்து ஒரு விமர்சனம் வந்து வச்சிருக்கிறார் மோடி அவர்கள் மேலே. ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்ஸும் வந்து பிஜேபிக்கு அன்ஃபேவராக தான் வந்திருக்கு. ஸோ மக்கள் வந்து ஏற்றுக்க தயாராக இல்லை. udhayanidhistalin அவர்கள் துணை முதலமைச்சராக ஆவாரா மாட்டாரா, எப்போ ஆக போறாரு இப்படிங்கிற நியூஸ் தான் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்குது. அதுலேயும் ஸ்டேட் நியூஸ் சேனல்ஸ்லேருந்து நேஷனல் நியூஸ் சேனல்ஸ் வரைக்கும் எப்போ udhayanidhistalin வந்து டெப்டி சிஎம்மாக பொறுப்பேற்க போகிறாரு இப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நாற்பத்தி ஐந்தாவது திமுக இளைஞர் அணி தொடக்க விழா. ஸோ இந்த விழா வந்து நடந்திருக்கு. இதில் udhayanidhi அவர்களே வந்து இதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த விஷயத்தையும் இதில் நம்ம பார்ப்போம். அப்புறம் udhayanidhistalin அவர்களுக்கு ஆதரவு, அதாவது இருக்கிற ஆதரவு எதிர்ப்பு, இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த திமுக இளைஞர் அணி இந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம்னா, இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸ்க்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு ஆர்கனைசேஷனாக வந்து இது ஒரு எமர்ஜ் ஆகுது. அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டிலேருந்து வந்து இது ஒரு ஆக்டிவாக ஒரு லீடர்ஷிப்போடு வந்து தொடர்ந்து வந்து ந நடந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து இந்த திமுக இளைஞர் அணி இதில் வந்து ஒரு லீடர்ஷிப் எடுத்து ரன் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு டாப் பொசிஷன் ஒரு சிஎம்லாம் ஆனதுக்கப்புறம் mkstalin அவர்கள் வந்து இதில் வந்து ஒரு பொறுப்பேற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரும் வந்து ரொம்ப காலமாக இளைஞர் அணியில் வந்து பயணிக்கிறாரு, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அடுத்தபடியாக அவருடைய மகன் udhayanidhistalin அவர்களும் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஸோ இதுதான் வந்து ஒரு ட்ரெண்டு. இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்பெல்லாம் இந்த திமுக இளைஞர் அணியில் ஒரு டாப் பொசிஷனில் ஒரு லீடர்ஷிப் எடுக்கிறாங்களோ அவங்க தான் dmk பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு சிஎம் கேண்டிடேட்டாகவும் இல்லை அவங்க தான் வந்து சிஎம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது. இது வந்து பார்ட்டிக்குள்ளே இருக்கிற candidates, M L A candidates, M P candidates அவங்களும் வந்து ஒரு ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு ஃபிக்ஸ் ஆகிற ஒரு ட்ரெண்டு இந்த விஷயம் தான் அந்த கட்சிக்குள்ளே அப்படிங்கிறது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து udhayanidhistalin அவர்கள் என்னென்ன விஷயம்லாம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த நாற்பத்தி ஐந்தாவது இந்த இளைஞர் அணி இந்த தொடக்க விழா அப்படிங்கிறது அன்ப அன்பகம் அப்படிங்கிற ஆஃபீஸில் வந்து நடந்திருக்கு. இதுதான் வந்து திமுக இளைஞர் அணியோட வந்து ஆஃபீஸ். ஸோ இதில் வந்து அந்த பார்ட்டியோட மெம்பர்ஸு, முக்கியமாக இருக்கிற அந்த எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் இவங்கெல்லாம் வந்து எம்பிஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்க. udhayanidhistalin அவர்கள் டைரக்டாக வந்து நரேந்திர மோடி அவர்களை வந்து ஒரு விமர்சனம் வந்து வச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இதில் வந்து என்ன விமர்சனம் udhayanidhistalin அவர்கள் மோடி அவர்களை பார்த்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்கள் எப்பவும் இல்லாத அளவுக்கு அதிக அளவில் தமிழ்நாட்டுக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கிறாரு. இந்த லோக்சபா நடந்து முடிஞ்ச லோக்சபா எலெக்ஷனில் பிஜேபிக்கு வந்து ஒரு கேம்பெயினிங் பண்ணுவோம் இல்லை நிறைய ரோட் ஷோ இது மாதிரியெல்லாம் வந்து நிறைய வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆறு தடவை வந்து விசிட் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஆறு தடவை இல்லை ஆயிரம் தடவை வந்தாலும் அவரால் வந்து இங்கே பிஜேபியை வந்து பெரிய அளவில் வந்து பிஜேபி இங்கே ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை udhayanidhistalin அவர்கள் ஒரு டைரக்டாக வந்து ஒரு விமர்சனம் வந்து வச்சிருக்கிறார் மோடி அவர்கள் மேலே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்ஸும் வந்து பிஜேபிக்கு அன்ஃபேவராக தான் வந்திருக்கு. ஸோ மக்கள் வந்து ஏற்றுக்க தயாராக இல்லை, ஆன்டி மோடி வேவ்ஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இன்னும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. எந்த எலெக்ஷன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி இப்போ நடந்து முடிஞ்ச இந்த லோக்சபா எலெக்ஷனில் பெண்களுடைய வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது திமுகவுக்கு அதிக அளவில் விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதோட சேர்த்து இந்த எம்பி எலெக்ஷனில் நின்று வின் பண்ண கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து ஒரு thanks சொல்கிற விதமாகவும் அண்ட் ரீசெண்டாக நடந்த இந்த விக்ரவாண்டி எலெக்ஷன், இந்த எலெக்ஷனில் வந்து வின் பண்ணதுக்கும் வந்து அவர் சில விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இதோட சேர்த்து அவருக்கு இருக்கிற அந்த ஆதரவு எதிர்ப்பு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து udhayanidhistalin அவர்களுக்கு இருக்கிற இந்த ஆதரவு அப்படிங்கிறது. இது வந்து ஒரு ஃபிக்ஸ்டான ஒரு விஷயம்தான். திமுகவில் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற கேண்டிடேட்ஸ், எம்எல்ஏ கேண்டிடேட்ஸும் மொத்தம் இருக்கிற அந்த நாற்பது எம்பி கேண்டிடேட்ஸும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மனதாக ஓ எல்லாருமே வந்து udhayanidhistalin அவர்கள் தான் ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு சிஎம்மா இல்லை டெப்டி சிஎம்மா அவர் வந்து அவங்கள வந்து வழி நடத்த போகிறாரு அப்படிங்கிறதுல எல்லாருமே ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்றரை வருஷமாகவே வந்து பார்த்தோம்னா udhayanidhistalin அவர்களை வந்து சின்னவர் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே அழைக்கிறாங்க. ஸோ அவர் வந்து இளைஞர் அணிலையும் வந்து ஒரு பெரிய ஃபுல்ஃபுல்லாக வந்து அவர் வந்து இறங்கிட்டார். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரெட் ஜெயண்ட்டு, அதில் வந்து மூவிஸ் பார்க்குறது, மூவிஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது, இது மாதிரி வந்து சினிமாவில் வந்து அதிக அளவில் நடிக்கிறது இதெல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சினிமாவில் இனி நான் படம் எதுவும் நடிக்க மாட்டேன், அப்புறம் வந்து ஒன்லி நான் ஃபுல் டைமாக வந்து பாலிடிக்ஸில் தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபுல்லாக வந்து பாலிடிக்ஸில் இறங்கியிருக்கிறாரு. இது வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்லிமெண்ட்லேயே வந்து பார்த்தோம்னா udhayanidhi வாழ்க அப்படிங்கிற மாதிரி ஸ்லோகனெல்லாம் வந்து திமுக எம்பிஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவருக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது மாதிரி எந்த அளவுக்கு வந்து udhayanidhistalin அவர்களுக்கு ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இருக்கோ அதே அளவுக்கு வந்து எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சனாதன் இஷ்யூ. ஸோ அந்த இஷ்யூவுக்கு முன்னாடி வந்து அந்த சனாதன விவகாரத்துக்கு முன்னாடி வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆதரவு, ஒரு மாஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து இருந்தாலும், ஸோ கட்சி தாண்டி other parties and general public கிட்ட பார்த்தோம் அப்படின்னா அந்த சனாதன் இஷ்யூக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் மாஸ் வந்து அவருக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அண்ட் பார்லிமெண்ட்டில் இப்போ ரீசெண்டாக இந்த udhayanidhi வாழ்க அப்படிங்கிற ஸ்லோகன்ஸ்லாம் வந்து அவருக்கு ஒரு பேக் ஃபயராக வந்து கொண்டு வரலாம். ஸோ இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சரில் வந்து கொண்டு வரலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து ஒரு விமர்சனம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு மன்னராட்சியா இல்லை இது வந்து ஒரு வாரிசு அரசியலை நோக்கி போயிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவருக்கு கொஞ்சம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்க போகிற எலெக்ஷனில் ஒருவேளை பிஜேபி வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்து udhayanidhistalin அவர்களுக்கு வந்து அகெயின்ஸ்டாக வந்து ஒரு பிரச்சாரம் கூட பண்ணலாம். ஒரு வாரிசு அரசியலை நோக்கி இல்லை ஒரு ஒரு மன்னராட்சி நோக்கி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கூட வந்து ஒரு முன்வைக்க ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து முன்னாடி இருந்த மாஸ், அதாவது கடந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடி இருந்த ஒரு வருஷம் முன்னாடி இருந்த அந்த ஒரு மாஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து திமுக கட்சி தாண்டி பப்ளிக் கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். மேபி இன்னும் ஒரு ஆக்டிவாக நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயர் வந்து udhayanidhistalin அவர்கள் வந்து ஒர்க் பண்ணார் அப்படின்னா வந்து இது வந்து கூடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ கன்க்ளூஷனாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ பார்ட்டியில் வந்து அவர் டெப்டி சிஎம்மாக ஆகுறாரு ஆகலை, ஸோ நெக்ஸ்ட் சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க பண்ணல, ஆனால் எல்லாமே வந்து dmkல ஒரு ஃபிக்ஸ்டாக இருக்காங்க. udhayanidhistalin தான் ஸோ நெக்ஸ்ட் ஒரு லீடர், அவர் தான் வந்து வழிநடத்தி கொண்டு போக போகிறாரு. ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக அவர் தான் வந்து சிஎம்மாக வரப்போகிறாரு. ஸோ இது இது வந்து ஒரு ஃபிக்ஸ்டான விஷயம். ஸோ பிஜேபி மற்ற ஒரு ஆப்போனன்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து ஒரு விமர்சனம் வைப்பாங்க அது அப்படிங்கிறதுனால கூட வந்து இந்த டெப்டி சிஎம் இந்த பதவி அப்படிங்கிறத அவருக்கு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்து வச்சிருக்கலாம். மேபி வந்து சிஎம் அவர்களுடைய யூஎஸ் விசிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வந்து மேபி ஸ்ட udhayanidhistalin அவர்களுக்கு வந்து இந்த டெப்டி சிஎம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை வந்து இது பண்ணலாம். இல்லை அப்படின்னாலும் ஸோ இவர் தான் வந்து அடுத்து வந்து லீடு கொண்டு போவார். ஸோ உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஒரு ஒரு ஃபீவர் அப்படின்னா வந்து அடுத்து வந்து யார் வைஸ் கேப்டனாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து டீமை லீட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் ஸ்டாலின் அவர்கள். ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். ஸோ ஏன் வந்து அவர் பாலிடிக்ஸ் வரல ரஜினிகாந்த் அவர்கள்னா ஒரு உடல்நல குறைவு, ஒரு டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ஸோ கேம்பெயின்லாம் போக வேண்டிய ஒரு இது இருக்கும். ஸோ ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு ஏஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவர் வந்து நெக்ஸ்ட் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக அவர் தான் வந்து வருவார். ஸோ அவர் தான் வந்து அடுத்த ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி ஒரு காலகட்டத்தில் வரும்போது அவருக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு கன்சல்டேஷன், அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து நீங்கள் மொத்தமாக ரொம்ப வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது, ஒரு ஒரு நடைப்பயணம் அப்படிலாம் மேற்கொள்ளாமல் ஸோ இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது udhayanidhistalin அவர்கள் தான் ஒரு கண்ட்ரோல் எடுத்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த டூ தேர்ட்டி ஃபோர் இந்த தொகுதியிலையும் வந்து பார்த்தோம்னா ஒரு நடைப்பயணம், ஒரு சுற்றுப்பயணம், பிரச்சாரம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் அஃபிஷியலாவோ இல்லை அன்அஃபிஷியலாவோ udhayanidhistalin வந்து டெப்டி சிஎம் போஸ்ட் கொடுத்தாலும் இல்லை நெக்ஸ்ட்டு கேண்டிடேட்னு அனௌன்ஸ் பண்ணலைனாலும் ஸோ அவர் தான் இவருக்கு அடுத்தபடியாக வந்து லீட் பண்ணி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வரதுக்குள்ளே இந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்து udhayanidhistalin அவர்கள் இந்த பிரச்சாரம் பிரச்சாரத்தில் வந்து பெரிய அளவில் ஈடுபடுறது, அடுத்து வரப்போகிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷனை வந்து ஃபேஸ் பண்ணி ஒரு லீடு எடுத்து udhayanidhistalin அவர்கள் ஒரு டூ தேர்ட்டி ஃபோர் இந்த கான்ஸ்டிடியூவன்சிலும் வந்து ஒரு நடைப்பயணம் மேற்கொள்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரச்சாரங்களில் ஒரு ஸ்ட்ராங்காக வந்து எல்லாரையும் வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் அவர் எப்படி கொண்டு போகிறாரு, அவருடைய ஸ்கில்லை பொறுத்து தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் கூட அவருக்கு வந்து இந்த கட்சியில் வந்து ஒரு பெரிய லீடு, ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய லீடு எடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவருடைய இந்த ஆக்டிவிட்டீஸ் தான் வந்து ஒரு நிரூபிக்க போகுது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அண்ட் ஃபைனலி இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.